தமிழ் கூறும் நல் உலகிற்கு, ஆன்றோர் சான்றோர்க்கு, கருங்கல்பாளையம் நூலக வாசகர்களுக்கும், தமிழ் சிந்தனை பேரவை அங்கத்தினர்களுக்கும், பொதுமக்களுக்கும் அடியேன் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனத்தை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்குகிறேன். உலக புத்தக தினத்தை முன்னிட்டு தமிழ் சிந்தனை பேரவை மற்றும் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை இணைந்து பெருமையுடன் நடத்தக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களோடு வருக வருக என வரவேற்கிறேன். புத்தக தினம். புத்தகம் என்பது தன்னை மேம்படுத்திக் கொள்ள விரும்பக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் புத்தாக்கம் தரக்கூடியது. ஒரு புத்தகம் ஒரு மனிதனுக்கு நண்பனாக, ஆசானாக, நல்ல துணையாக திகழக்கூடியது. உயிர் காப்பான் தோழன் என்பார்கள். ஆனால் இன்று அத்தகைய தோழனை காண்பது அரிது. விருப்பு வெறுப்புடன் பழகக்கூடிய அன்பர்கள் தான் அதிகம். ஆனால் உன்னத நோக்கில் படைக்கப்பட்ட ஒரு புத்தகமானது என்றும் நன்மையை செய்யக்கூடியது. மனிதனுக்கு விருப்பு வெறுப்பு உண்டு, ஆனால் மனிதனால் படைக்கப்பட்ட புத்தகத்திற்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. அது என்றும் ஒரு மரத்தை போல கனிகளையும் நிழலையும் தரக்கூடிய மகத்தான சேவையை செய்வது போன்று மனிதருக்கு நல்ல சிந்தனைகளை மேம்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது புத்தகம். புதிய தாகத்துடன் வரக்கூடிய இளைஞர்களுக்கு புத்தகம் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டி. புத்தகத்திற்கு நூல் என்று தமிழில் பெயர் உண்டு. நூல் அப்படின்னா தொழில் நிமித்தமாக ஜவுளி தொழிலில் துணி நெய்வதற்கு பயன்படக்கூடிய பொருளும் நூல். பஞ்சிலிருந்து நூல் உருக்கி உருவாக்கப்படுகிறது. ஆனால் புத்தகத்திற்கும் நூல் என்று கூறுவது ஏனென்றால் அறிவை உருக்கி விருத்தியாக்கக்கூடிய ஒரு உன்னதமான கால பெட்டகம். காலம் கடந்து, அதாவது கடந்த கால சரித்திரத்தை நாம் படித்து பயனுறும் விதத்திலும் நிகழ்காலத்தில் ஒரு மனிதன் எவ்வாறு சிறப்பாக விளங்க வேண்டும் என்பதையும் சில அறிவுரைகள் மூலமாக வருங்காலத்தில் நாம் எப்படி திகழ வேண்டும், நூறோடு ஒருவரா, நூறில் ஒருவரா, ஆயிரத்தில் ஒருவரா, ஆயிரம் பேரோடு ஒருவரா என்று நம்மை தனித்துவமாக நாம் எப்படி நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதற்கேற்றவாறு நம்மை வடிவமைத்துக் கொள்வதற்கு முன்னோர்கள் நூல் வடிவில் நமக்கு எண்ணற்ற விஷயங்களை கொடுத்து சென்றிருக்கிறார்கள்.
நூல்களில் பல வகை உண்டு. பதிப்பகத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த டெமி சைஸு, ஏ ஃபோர் சைஸ்லாம் சொல்லுவாங்க. ஒரு புத்தகத்தை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட அச்சின் தரம், அட்டையின் தரம், அப்புறம் பொருளடக்கம் இல்லாத ஒரு புத்தகம் பின்கோடு இல்லாத ஒரு அஞ்சல் அட்டையை போன்றது. பொருளடக்கமே இல்லாமல் முந்நூறு பக்கத்துக்கு சில பேர் புத்தகம் எழுதியிருப்பாங்க. அப்படிப்பட்ட புத்தகத்தை நான் ஒருபோதும் பரிந்துரை செய்வதில்லை. பத்து பக்கம் எழுதினாலும் சரி, ஆயிரம் பக்கம் எழுதினாலும் சரி, அத்தியாயம் ஒன்று, அத்தியாயம் இரண்டு, அத்தியாயம் மூன்று என்ற பொருளடக்கத்தில் பக்கம் வாரியாக விவரம் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். மேலும் லாப நோக்கம் இல்லாமல் படிப்பவர் நீண்ட காலம் பயனடையும் விதத்தில் தாளின் கனம் சிறப்பாக இருக்க வேண்டும், அச்சு சிறப்பாக இருக்க வேண்டும், எழுத்து பிழை இல்லாமல் ஒன்றுக்கு நான்கு முறை அதை சீர்தூக்கி பார்த்து அச்சிடப்பட்டிருக்க வேண்டும். இருப்பினும் நூலாசிரியர் அணிந்துரையில் ஏதேனும் இலக்கண பிழையோ பொருள் பிழையோ இருந்தால் அதை உடனே சிரமேற்கொண்டு அதை சீர்படுத்தி தருகிறேன் என்று தனது பணிந்துரையில் குறிப்பிட்டு இருக்க வேண்டும். நூலாசிரியரை பற்றிய சில விவரங்களும், அவர் யார், இயற்பெயர் என்ன, எந்த ஊரை சேர்ந்தவர், என்ன படித்திருக்கிறார், புத்தகத்துறையில் அவருடைய அனுபவம் என்ன, இது போன்ற சுய விவரமும் அடங்கியிருக்க வேண்டும். புத்தகத்தில் பல வகை உண்டு. தொழில் சார்ந்தது உண்டு, கல்வி சார்ந்தது உண்டு, அதில் ஆய்வு சார்ந்ததும் உண்டு. சில விமர்சனம் சார்ந்த துறைகளிலும் மிகச்சிறந்த புத்தகங்கள் உண்டு. ஆன்மீகம் என்பதே விமர்சனத்துக்குரியது. கண்டவர் விண்டிலார், விண்டவர் கண்டிலார் என்று கூறுவார்கள். இறைவனை கண்டவர்களால் எப்படி கண்டேன், எந்த இடத்தில் கண்டேன், என்ன உணர்வை அனுபவித்தேன் என்பதை தான் அனுபவித்த விவரங்களை அப்படியே ஒருவரிடம் கூற இயலாது, எழுத்தாலும் வடிக்க இயலாது. இதுபோன்று சுயசரிதை நூல்களும் அதுபோலத்தான். என்னதான் சுயசரிதை எழுதினாலும் கூட தான் உணர்ந்த விஷயங்களை நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே உண்மையாக எடுத்து கூற இயலாது. அவன் சாராம்சத்தை எடுத்து கூற இயலும். தவறு செய்தேன் என்று கூறலாம். ஆனால் ஒருவன் வேறொரு பெண்ணின் மீது ஆசை கொள்ளும் போது எந்த வகை வழியெல்லாம் கையாண்டான் என்பதை அப்படியே நூலில் வடிக்க இயலாது. மேலோட்டமாக குறிப்பிடலாமே ஒழிய காட்சிக்கு காட்சி தான் மனதில் எப்படியெல்லாம் முயற்சி செய்தோம் என்பதை நூலால் வடிக்க இயலாது. ஆனால் வாசகர்கள் அதை சிறப்பாக படித்து உள்வாங்கிக் கொள்ள முடியும் அவரவர் அனுபவத்திற்கேற்ப. சரித்திர நாவல்களில் இப்போ உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வன் அப்படின்னு ஒரு வரலாற்று புதினம் இருக்கிறது. அதில் வந்து வந்தியத்தேவன் கதாபாத்திரம் எல்லோராலும் ரசிக்கக்கூடியது. புரவி மேல் ஏறி வரக்கூடிய என்று கூறுவார்கள். அதாவது குதிரை மேலே ஏறி வர்றாருன்னு எழுத்தாளர் எழுதியிருப்பார். ஆனால் படிக்கிறவங்க அவங்களுக்கு பிடித்த காவி நிறத்திலேயோ வெள்ளை நிறத்திலேயோ கருப்பு நிற குதிரையிலையோ ஏறி வர மாதிரி அந்த வந்தியத்தேவன் கதாபாத்திரமே தன்னை வருவித்துக் கொண்டு அந்த கதைக்குள்ளே அவர் ஒரு கதாபாத்திரமாக பயணிக்கும் தன்மை வாசகர்களுக்கு உண்டு. இது போன்று சமய நூல்களும் நிறைய உண்டு. அதில் நாம் எப்படி வாழ வேண்டும், வாழக்கூடாது என்று எண்ணற்ற நூல்கள் உண்டு. மனிதனுக்கு மனிதன் சொன்னது திருக்குறள், திருவள்ளுவர் திருக்குறளை கொடுத்தார். மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். முதல் எழுத்தாளர் படியெடுத்து எழுதியவர் சிவபெருமான். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல இவர் எழுதி கொடுத்து விட்டு சென்றார். அதே போல இறைவன் மனிதனுக்கு கொடுத்தது பகவத்கீதை. இது எல்லோருக்குமே தெரியும். நாம் எதை படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம், கால தேச வர்த்தமான ரீதியாக. இப்போ உதாரணத்துக்கு ஒரு புத்தகம் பகவத்கீதையை இன்னைக்கு நான் படிக்கிறேன்னா இந்த வயதுக்கு எனக்கு என்ன பக்குவம் இருக்கோ அதற்கேற்ற உள்வாங்கும் தன்மை இருக்கும். இதுவே இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு நான் படிக்கும்போது அந்த அனுபவத்திற்கு ஏற்ற உள்வாங்கும் தன்மை, ஞானத்தின் தன்மை கூடும். அதே மாதிரி தேசம், இப்போ நம்ம எந்த ஒரு நாட்டுக்கு போறோம், அந்த நாட்டை பற்றிய ஒரு விவரம் கலாச்சார ரீதியாக பூகோள ரீதியாக அது எப்படி மாறுபட்டு இருக்கிறது, முரண்பட்டு இருக்கிறது, வரலாற்றில் என்னவெல்லாம் சம்பவங்கள் நல்ல விதமாக நடைபெற்றிருக்கிறது, துக்க சம்பவங்கள் நடந்திருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி இன்று அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள். உதாரணமாக ஹிரோஷிமா, நாகசாகி போன்ற அணு ஆயுத தாக்குதலுக்கு பிறகும் ஜப்பான் எப்படி மீண்டு வந்தது என்ற சரித்திர புதினங்களை நாம் படித்திருக்கிறோம். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் நம்மை செழுமையாக்கிக் கொள்வதற்கும் வளப்படுத்திக் கொள்வதற்கும் புத்தகத்தின் வாயிலாக நமக்கு ஆயிரம் வழிகள் உண்டு. புத்தகம் தரும் மேன்மை என்பது நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்து சிறப்பாக வாழ வேண்டியது நமது தார்மீக உரிமை, கடமை. எப்படி சுவாசம் என்பது நமக்கு அத்தியாவசியமோ அதுபோல சுவாசித்தல் போல வாசித்தலும் அத்தியாவசியமாக நாம் கடைபிடித்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும் போது கசடு இல்லாமல், அதாவது அரைகுறையாக நுனிப்புல் மேயாமல் அதன் அடி ஆழம் வரை என்ன உண்மையான காரண காரியமாக அது கூறப்பட்டு இருக்கிறது என்பதை உணர்ந்து உள்வாங்கி நாம் பயன்படுத்த வேண்டும். உதாரணத்துக்கு விஞ்ஞானத்தில் வேதியியலில் ஐசோமெரிசம்னு சொல்லுவாங்க. இப்ப C two H five O H C H three O C H three, இதுல கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பாத்தீங்கன்னா ஒரே எண்ணிக்கையில இருக்கும். ஆனா இது வந்து எத்தில் ஆல்கஹால், அது வந்து டைமெத்தில் ஈத்தர். அப்போ இதுல வந்து ரெண்டு கார்பன் இருக்கு, ஆறு ஹைட்ரஜன் இருக்கு, ஒரு ஆக்சிஜன் இருக்குன்னா ஒரே மாதிரி கேரக்டர் தன்மை இயல்பு இருக்குமானா இருக்காது. அப்போ இதுதான் நுனிப்புல் மேயாமல் அடி ஆழம் வரை அதன் மாறுபாடு என்ன, தன்மை என்ன, வினைபுரியும் தன்மை என்ன என்பதை உணர்ந்து நாம் படித்து உபயோகப்படுத்த வேண்டும் என்பது புத்தகம் கல்வியின் மேன்மை.
தமிழ் இலக்கியங்களில் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினேழு கீழ்கணக்கு, மேல்கணக்கு என்றெல்லாம் வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் நான்மணி கடிகை நூல் மிகச்சிறிய நூலாக இருந்தாலும் வாழ்க்கையின் தத்துவங்களை நமக்கு மிக எளிமையாக போதிக்கிறது. அதிலிருந்து ஒரு செயலை இங்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லற்க என்றும் எளியார் என்று என்பரினும் கொல்லற்க கொல்லார்கை மேலவா ஊர் சூடினும் சீரற்க சிற்றில் பிறந்தாரை கூறற்க கூறல்லவற்றை விரைந்து. எல்லற்க அதாவது எள்ளி நகையாடாதே, கிண்டல் கேலி செய்யாதே. அதாவது செல்வம் என்பது மாறி மாறி அவரவர் வினை வழிக்கேற்ப ஒருவர் நிரந்தரமாக செல்வச்சீமானாக இருக்கலாம், அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு செல்வம் இருக்கலாம், சில நேரம் வறுமையை கூட அனுபவிக்கலாம். இப்ப நாம பணக்காரனா இருக்கிறோம், நமக்கு தெரிஞ்சு நம்ம கிட்ட வேலைக்கு இருக்கிற பையன் தானே அப்படின்னு அவனை கிண்டல் கேலி பண்ணா அவன் ஒரு காலத்துல படித்து மிகச்சிறந்த உத்தியோகத்துக்கு வந்து நமக்கு கட்டளையிடக்கூடிய ஒரு நிலை வரலாம். அப்போ வசதியை பார்த்து நம்ம யாரையும் இகழக்கூடாது அப்படிங்கிறது எல்லற்க. அடுத்தது கொல்லற்க அப்படின்னா கொல் அப்படின்னா கில் கொல் அல்ல. இதுல நம்ம தமிழ்ல வந்து நிறைய பேர் இன்னைக்கு வல்லினம் மெல்லினம் இடையினத்தை வந்து நம்ம உணர்ந்து உள்வாங்குவதும் இல்லை, அதை சரியாக வெளிப்படுத்துவதும் இல்லை. அப்போ இந்த கொல்லற்க அப்படின்னா வாங்காத அப்படின்னு அர்த்தம். இப்ப சமீபத்துல தான் நம்ம தேர்தலை கடந்து வந்திருக்கிறோம். வாங்காதங்கிறதுக்கு பொருள் எல்லாருக்குமே தெரியும். நான் வாங்கல, ஜனநாயக கடமையை வாங்காம நான் என்னுடைய ஜனநாயக கடமையை செலுத்தியிருக்கேன். அப்ப நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா நீங்கெல்லாம் வாங்கியிருப்பீங்களா இருக்குது. என்ன ஆச்சு உங்களுக்கு? அதாவது எத்தனை உயர்ந்த பொருள் ஒருவர் தானமாக உதவியாக கொடுத்தாலும் கொடுப்பவர் தகுதி இல்லாதவராக இருந்தால் அவரிடம் வாங்குவது ஆபத்தை ஏற்படுத்தும். அப்போ ஊழலில் பங்கு கொள்ளாதே, லஞ்சத்திற்கு இடம் கொடுக்காதே, முறையின்றி ஒரு பொருளை அனுபவிக்காதே என்று பொருள். அடுத்து சீரற்க, அதாவது சினம் கொள்ளாதே அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்க உள்ளத்தை உங்க மனசை நோகடிக்கிற மாதிரி சாதாரண ஒரு மனுஷன் நம்மளை வந்து அவமானப்படுத்தினாலும் சரி துன்பப்படுத்தினாலும் சரி அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இப்போ ஒரு பேருந்துல ஒரு வாய்ப்பு இல்லாம பயணிக்கிறோம், நம்ம வண்டி ஏதோ கோளாறாயிடுச்சு, அவசரத்துக்கு போயாகணும். அப்போ அந்த பேருந்து வந்து கூட்டமா இருக்கு. நம்ம சொந்த வாகனமா இருந்தா குளிர் சாதன வசதியோட ஜம்முன்னு ராஜா மாதிரி படுத்துக்கிட்டே போவோம். ஆனா இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கும்போது அந்த பேருந்துல போகும்போது ஒரு சாதாரண தொழில், அன்னைக்கு சனிக்கிழமையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நேற்று எனக்கு நடந்த சம்பவத்தை சொல்றேன். போனோம்னா நம்ம உயரத்துக்கு தலையே முட்டும், நம்மளை சுத்தி நாலஞ்சு பேர் நிற்பாங்க, இடிச்சுக்கிட்டு தான் நிற்பாங்க. தள்ளி நில்லுங்கன்னா அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் பஸ்ல வர அப்படிமா.
அவங்க அதை வந்து நம்ம உண்டானதுக்கு சொன்னாலும் நீ எதுக்கு பஸ்ல வர, அப்ப உன் வண்டியில போக வேண்டியதானே அப்படின்னு. என் வண்டி கோளாறாகி தான் இதுல வர்றேன்னு சொன்னாலும் அப்ப நடந்து போ அப்படிமா. அப்போ அவன் வந்து சாதாரண மனுஷனா பேசல, சல்பேட்டா மனுஷனா பேசுறான். ஏன்னா சனிக்கிழமை சாயந்தரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு போனா அது நம்ம பக்குவம். அடுத்தது கூட இருக்க ஒரு விஷயம் உண்மையாக இருந்தா கூட அவசரப்பட்டு நம்ம சொல்லிடக்கூடாது. ஒரு கசப்பான உண்மை ஒரு குடும்பத்தையே கெடுத்துரும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, யாராவது ஒருத்தர் தப்பு செய்யறாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் எதிர்த்த வீட்டுக்காரனுக்கும் சீக்கிரம் தெரிஞ்சிடும், அந்த வீட்டுக்காரனுக்கு கூட தெரியாது. ஆனா அதுக்குன்னு உடனே சாப்பிட்டு சாப்பிடாம இருந்தா இப்படி எல்லாம் தப்பு பண்றான் பாருன்னு சொல்லிடக்கூடாது. அது இடம் பொருள் ஏவல் இதை பொறுத்து இருக்கு. ஒரு உண்மையாக இருந்தாலுமே கூட அவசரப்பட்டு சொல்லி ஒருவர் மனதை புண்படுத்தி விடக்கூடாது. இதுதான் எல்லற்க கொல்லற்க கூறற்க சீரற்க அப்படின்னு நான்மணிக்கடிகை என்னும் நமது முன்னோர் வகுத்த நூலில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு நூல் விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் அகமகிழ்கிறேன். இந்த கருத்தரங்கத்தை தொடர்ந்து பட்டிமன்ற நிகழ்வு நடைபெறுகிறது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் சிந்தனை பேரவையின் புகழ் ஓங்குக ஓங்குக ஓங்குக. பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும். வாழ்க வளமுடன்.